நாம் இப்பொழுது வால்மீகி முனிவரின் பிறவி கதை பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து saran bhakthi life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு காலத்தில் ரத்னாகர் என்ற ஒரு திருடன் இருந்தான். அவன் காட்டில் இருந்து போகும் மக்களிடம் திருடி வாழ்ந்தான். ஒரு நாள் நாரதர் என்ற முனிவர் அங்கு வந்தார். அவரை தடுத்த ரத்னாகர், உன்னிடம் உள்ளதை கொடு என்று கூறினான். நாரதர் சிரித்தார். நீ பாவம் செய்கிறாய், உன் குடும்பம் அதை பகிர்ந்து கொள்வார்களா என்று கேட்டார். அதை புரிந்த ரத்னாகர் தன்னுடைய குடும்பத்திடம் கேட்டான். அவர்கள், இல்லை, நீ செய்த பாவம் நின்னுடையதே என்றார்கள். அதை உணர்ந்த ரத்னாகர் நாரதரிடம் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டான். நாரதர் மரா மரா என்று சொல்லச் சொன்னார். அவன் மரா மரா என்று நீண்ட நாட்கள் சொல்லி தவம் செய்தான். அந்த வார்த்தை ராமா ராமா என்று மாறியது. அவன் ஒரு வழியாக ஒரு பெரிய முனிவராக மாறினான். அவனை வால்மீகி என்று அழைத்தார்கள். அவர் ராமாயணத்தை எழுதி புகழ் பெற்றார். கதையின் பாடம்: நல்லது நினைத்தால் யாரும் நல்லவராக மாறலாம்.